ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்போ நான் எங்கே இருக்கேன்றது தெரியுதா? நீங்கள் இது எந்த இடம்ன்றது கீழே எனக்கு கமெண்டில் சொல்லணும், ஓகேவா? ஆனால் எனக்கே அந்த இடம் எந்த இடம் எந்த ஏரியான்னு தெரியாது. ஸோ என்னை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஷூட்டிங்க்கு காரில் கூப்பிட்டு வந்தாங்களா, அம்மா நீங்கள் என்ன இங்கே நில்லுமா, உனக்கு ஷாட்டு கிடையாது, அதனால் இங்கே வெயிட் பண்ணு, இங்கேருந்து எங்கேயும் போயிடாத, அப்புறம் உன்னை யாருன்னா அல்கா தூக்கிட்டு போயிட போகிறாங்கன்னு சொல்லி என்னை இங்கே நிற்க வச்சுட்டு போயிருக்காங்க. பாருங்கள், இது எந்த ஊருன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கீழே வந்து என்ன ஊருன்றது கொஞ்சம் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். இந்த செடியெலாம் பார்த்தா அழகாக இருக்குது இல்லை? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்ன ஊருன்னு தெரியல, சீரியஸாக சொல்கிறேன், என்ன ஊருன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், தெரியல. என்னை இப்படியே விட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவேன் அடுத்தது? என்ன பண்ணுவேன்? யாரையாச்சும் பிக்கப் கேட்டு அதுக்கப்புறம் என் ஊரில் போய் சேரணும். அப்புறம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சப்போஸ் அவங்க வராங்களா, என்னை ஏன் இங்கே இறக்கி விட்டு போனாங்கன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தனியாக இருக்கிறேன் பாருங்க, யாருமே கிடையாதுங்க. தெரியுதா உனக்கு? ரோடு தெரியுதா? பாருங்க, யாருமே கிடையாது, நான் ஒண்டி இருக்கிறேன். கடுப்பாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. என்ன சரி, ஒருத்தவங்களும் காணோம். ஐயோ, லாரி சவுண்டாக கேட்குது, வேறு ஒன்றுமே இல்லை. Okay friends, bye.